இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சிறுவர் மலர் புத்தகத்தை பார்த்துருப்பீங்க. அந்த சிறுவர் மலர் புத்தகத்தில் 2 படம் இருக்கும். அந்த 2 படத்தில் 5 வித்தியாசத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வரும். இதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இங்கே நம்ம ஊர் ஹாஸ்பிட்டலும் துபாய் ஹாஸ்பிட்டலையும் பற்றி 5 வித்தியாசத்தை பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வித்தியாசம் டாக்டர்ஸ். என்னப்பா டாக்டர்ஸில் என்னப்பா வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். யாராவது வீடியோ பார்க்குற யாராவது உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் போய் டாக்டரை காலையில் பார்க்க போறீங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ப்பா, டாக்டர்லாம் பார்த்துட்டு எல்லாமே வாங்கிட்டேன்னு சொல்ல முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிதானே நான் சொல்றது? ஏன்னா நம்ம ஊர்களில் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஒரு இடத்துல வேலை பார்க்கவே மாட்டார். காலையில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், மதியம் இன்னொரு ஹாஸ்பிட்டலில், சாயந்தரம் அவரோட கிளினிக்கில் வேலை பார்ப்பார். நீங்கள் அவரோட கிளினிக்கில் உட்காந்துருப்பீங்க. காலையில் வந்தவங்களை ஈவினிங் வரையும் உட்கார வச்சு டாக்டரை பார்த்துட்டு வருவீங்க. இதுதான் நடக்கும் இந்தியாவில். பட் ஆனால் யூஏஇயை பொறுத்தவரை அப்படி கிடையவே கிடையாது. இங்கே நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்க்க போறீங்க அப்படின்னா அவரோட டைம் இருந்தது அப்படின்னா அந்த டைமில் அவர் கண்டிப்பாக அங்கே இருப்பார். நீங்கள் போயிட்டு அழகாக அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இல்லைப்பா நான் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்கேன், டாக்டர் எங்கேயோ போறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, இந்த டைமில் டாக்டர் இல்லைங்க, இந்தந்த டைமில் தான் அவைலபிள், நீங்கள் உங்கள் ஷெட்யூலை மாற்றிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் அழகாக மாற்றிக்கிட்டு உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதுதான் மெயின் ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்ட். ரெண்டாவது டிஃப்ரெண்ட் இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ்னு ஒன்று நம்ம ஊரில் இருக்குன்னு பாதி பேருக்கு தெரியவே இல்லை, மெடிக்கல் இன்சூரன்ஸ்ன்ட்டு. இப்போ போய் சப்போஸ் நீங்கள் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஹோல்டராக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ரிசப்ஷனில் நிற்பீங்க. அவங்க ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி, இன்சூரன்ஸா இல்லை பைசா கொடுத்து பார்க்குறீங்களா? நான் இன்சூரன்ஸுங்கன்னு சொல்லிட்டீங்களா சோலி முடிஞ்சு. அந்த கவுண்டருக்கு போங்க, இந்த கவுண்டருக்கு போங்கன்னு ஒரு 4 மணி நேரம் உங்களை அலைய வச்சு கடைசியில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்பாடி டாக்டரை பார்த்தா போதும்டா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து டாக்டரை பார்த்துட்டு வந்துருவீங்க. இதுதான் அங்கே நடக்கும். அதுக்கு மேலே இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, நீங்கள் அட்மிட்லாம் ஆயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காலையில் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்சூரன்ஸும் வச்சுருப்பீங்க. அவங்க சொல்லுவாங்க இன்சூரன்ஸு அப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகுங்க, வெயிட் பண்ணுங்கம்பாங்க. நீங்கள் காலையில் டிஸ்சார்ஜ் ஆகலான்னு சொன்னவங்களை ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்குரிய அந்த ஒரு நாளுக்குரிய சார்ஜையும் போட்டு கடைசியில் உங்களுக்கு மன உளைச்சலை உண்டாக்கி அனுப்பி வச்சிருவாங்க. இதுதான் இந்தியாவில் நடக்கிறது. பட் இங்கே துபாயை பொறுத்தளவு அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று போறீங்க அப்படின்னா ஒரே ஒரு கவுண்டர் தான் அங்கே இருக்கும். அங்கே போனோடனே எந்த இன்சூரன்ஸ்னு கேட்பாங்க. நான் இந்த இன்சூரன்ஸ் வச்சிருக்கேங்க. அப்படியா, இந்த இன்சூரன்ஸ்னா டாக்டர்ஸ்க்கு இவ்வளோ ஆகும், நீங்கள் இவ்வளோ கட்டணும். இப்போ டாக்டர்ஸ்க்கு 10 ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்சூரன்ஸ்ல 8 ரூபா கவர் ஆகுது அப்படின்னா 8 ரூபாய இன்சூரன்ஸ் கொடுத்தணும், நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒன்லி 2 ரூபா தான். ஸோ அவ்வளோ ஈஸியாக இங்கே வேலை முடிஞ்சு போயிருங்க. எல்லாமே ஒரு அரை மணி நேரத்தில் மொத்த வேலையுமே முடிஞ்சிடும். ஒரு மன உளைச்சலும் இங்கே கிடையாது, ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும். மூணாவது பெரிய டிஃப்ரெண்ட்டு ரிப்போர்ட்டு. இப்போ நீங்கள் டாக்டரை இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டரை பார்த்துட்டு வரும்போது ஒரு 15 பேப்பர் உங்கள் கையில் இருக்கும். மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கும், மருந்து சீட்டு இருக்கும், லேப் டெஸ்ட் இருக்கும், எக்ஸ்ரே இருக்கும், ஏதாவது அது இதுன்னு சொல்லி ஒரு 15 சீட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெண்டாவது டாக்டரை பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 15 சீட்டை அள்ளிட்டு போவீங்க. அவர் ஒரு 15 சீட்டு கொடுப்பாப்புல. எப்போ எந்த சீட்டு கொடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது, ஒரே குழப்பம் தான் மிச்சமாக இருப்பாங்க. பட் ஆனால் இங்கே துபாயை பொறுத்தளவு அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை.
இங்கே நீங்கள் போய் டாக்டரை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் கூட உங்கள் கையில் தரமாட்டாங்க, எல்லாமே ஆன்லைன். இப்போ நீங்கள் செகண்ட் டாக்டரை போய் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரிப்போர்ட் வந்து ஆன்லைனில் அவருக்கு போயிடும். ஸோ அவர் அங்கே அழகாக பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் கிளியர் கட்டாக முடிவு எடுத்துருவார். உங்களுக்கு என்ன நோய் என்ன இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து வத வதன்னு சொல்லி நம்ம ஊர்களில் எடுத்துகிட்டு போகிறோம், பேப்பர் எடுத்துகிட்டு போகிற சொல்லி இங்கே இடம் இல்லைங்க. ரொம்ப கிளியராக ரொம்ப ஈஸியாக இருக்குது இங்கே அந்த வேலை. நாலாவது டிஃப்ரெண்ட், மாத்திரை வாங்குறது. என்னடா மாத்திரை வாங்குறது என்னடா டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறீங்களா? இதுதான் பெரிய டிஃப்ரெண்ட்டே இங்கே. நம்ம ஊர்களை நீ டாக்டரை போய் பார்த்துருப்பீங்க, அவர் ஒரு மருந்து சீட்டில் ஒரு 15 மாத்திரை எழுதி கொடுத்துருப்பாப்புல, நம்மள்ட்ட 10 ரூபா தான் இருக்கும். நீங்கள் போய் மெடிக்கல் என்ன சொல்லுவீங்க? தம்பி எனக்கு 2 வேளைக்கு மட்டும் மாத்திரை கொடுப்பா, இல்லாட்டி ஒரே ஒரு மாத்திரை மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்குவீங்க. ஆனால் இங்கே அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எப்படி போய் எங்கே கேட்டாலும் டப்பா டப்பாவாக தான் மாத்திரை வந்து தருவாங்க. இப்போ எனக்கு தலைவலிக்குது ஒரு பாராசிட்டமால் கொடுப்பா அப்படின்னா ஒரு டப்பா பாராசிட்டமால் தான் கொடுப்பாங்க. இங்கே எல்லாமே டப்பா தான். சரியா? இதை எப்படி பாசிட்டிவ்ல வச்சுக்கிறதா இங்கே நெகட்டிவ்ல வச்சுக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிஃப்ரெண்ட் இது வந்து டாய்லெட்ஸுங்க. நம்ம ஊரில் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அந்த தெரு முக்குல போகும்போது அந்த டாய்லெட்டோட வாடை கமகமன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அவர் என்ன செய்வார், காலையில் போய் ஒரு வெள்ளை கலரில் ஒரு பொடியை தூவாப்புல, ஈவினிங் அதே பொடியை தூவாப்புல. ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாய்லெட் மஞ்சளும் இல்லாமல் வெள்ளையும் இல்லாமல் ஒரு பியூட்டிஃபுல்லான கலருக்கு வந்துடும். அது பக்கத்துலேயே போக முடியாது, அவ்வளோ கொடுமையாக இருக்கும் நம்ம ஊர்களில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாய்லெட்ஸ். பட் இங்கே துபாயை பொறுத்தவரை அப்படி ஒன்றும் இல்லை. டாய்லெட்லாம் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சூப்பர்வைசர் இருப்பார், அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. டிஷ்யூஸ் இருக்கும், சோப்பு இருக்கும், கை கழுவுறதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே மோஸ்ட் ஆஃப் the ஹாஸ்பிட்டலில் பாத்ரூமில் ஏசி இருக்குங்க. இதுதாங்க மெயின் 5 டிஃப்ரென்ஸாக நான் பார்க்கறது. இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட டாக்டர்ஸ் ஃப்ரெண்ட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் சந்திப்போம். Thank you.